ஆன்மீக அன்பர்கள் வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கான தை மாத பொது பலன்கள். இந்த குரோதி அடுத்து வருகின்ற தை மாத பொது பலன்கள் மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த தை மாதம் பார்த்திங்கன்னா பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையான தை மாத பொது பலன்கள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த தை மாதம் பார்த்து நிறைய ராசியுடைய மாறுதலாம் இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா தை மாதம் ஐந்தாம் தேதி பார்த்திங்கன்னா பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று செவ்வாய் பகவான் வந்து மிதுன ராசிக்கு வந்து மாறுறாரு. தை மாதம் ஆறாம் தேதி பார்த்திங்கன்னா பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று புதன் பகவான் வந்து மகர ராசிக்கு மாறுகின்றார். தை மாதம் பதினைந்தாம் தேதி இருபத்தி எட்டு ஒன்று இருபத்தஞ்சில் சுக்கிர பகவான் வந்து மீனராசிக்கு மாறுகின்றார். தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஐந்து ரெண்டு இருபத்தி ஐந்தில் புதன் பகவான் கும்பராசிக்கு மாறுகின்றார். இப்போ நிறைய ஒரு மாற்றங்களை உடைய ஒரு மாதமாக இந்த தை மாதம் அமைகிறது. இந்த தை மாதத்தில் அந்த மகர ராசி அன்பர்களுக்கான பொது பலன் பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வந்து உங்கள் ராசியிலே இருக்கின்றார். ராசியிலே சூரிய பகவான் இருக்கின்ற காலகட்டத்தை பார்த்தா கொஞ்சம் உணர்ச்சி வேகமான பேச்சுக்கள், ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் பேச்சுக்களில் தயவு செய்து கவனமாக இருங்க. தேவையற்ற பேச்சை கொஞ்சம் குறைப்பது நல்லது. பேச்சுக்களை தேவையில்ல பிரச்சனைகளை உங்களுக்கு ஏற்படுது உங்கள் போதும் உங்களுக்கு. அதனால் பார்த்துக்குங்க. ஒரு ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் அவசரப்படாமல் ரொம்ப வேகப்படாமல் இடத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அமைதியாக பேசுவதற்கு பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். இல்லை அமைதியாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதனால் உணர்ச்சிப்பட்டு வேகம் பேச குறைச்சிக்கங்க. உங்களுடைய எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகள் எடுத்திங்கன்னா அந்த முடிவுகளில் வந்து உங்களுக்கு ஒரு வேகமும் ஒரு விவேகமும் இருக்கும். அப்படி எடுக்கின்ற முடிவு உங்களுக்கு கண்டிப்பாக எந்த விதத்திலும் தப்பாக இருக்காது. நல்ல முடிவு தான் கண்டிப்பாக எடுக்க போகிறீங்க. அதனால் எடுத்து அதுக்கான முயற்சி நீங்கள் பண்ணுங்கள். ஒரு இனம் புரியாத ஒரு சிந்தனைகள்லாம் ஏற்பட்டு ஒரு விதமான பதற்றம்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது உங்களுக்கு சிறப்பு. உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு ஒரு விதமான பதற்றம்லாம் கொஞ்சம் இருக்கும். ஒரு புது விஷயத்தை புது செய்ய போகிறா ஒரு பதற்ற படபடப்பு இருக்க தான் செய்யும். அந்த பதட்டம் படபடப்பு ஏற்பட்டு நீங்கி ஒரு சகஜ நிலை சில விஷயங்கள் நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் பதட்டம் இருந்தாலும் அது ஒரு பத்து நிமிஷம் அது தணிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக ஒரு வேலையை நீங்கள் செய்கின்ற போது வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். கவனமாக இருங்க. செவ்வாய் பகவான் ஏழில் இருக்கின்றார். செவ்வாய் பகவான் ஏழு இருக்கிறதா பார்த்தீங்கன்னா உங்களுடைய வியாபார பணியில் சில நுட்பங்களை கற்றுக்கொள்ளுங்க. ஒரு பிஸ்னஸ் பண்ண, ஒரு வியாபாரம் பண்ணால் அதோடைய சூட்சுமத்தை நுட்பத்தை நீங்கள் புரிந்து கொண்டு செய்கிறதால நல்ல ஒரு முன்னேற்றமும் லாபத்தை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீர்கள். இந்த ஆடை ஆபரண சேர்க்கையெல்லாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாகுது. ஏதாவது நகைலாம் புதுசாக வாங்கணும்னா அந்த ஆபரணங்கள்லாம் வாங்கக்கூடிய வாய்ப்புலாங்குது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தை மாதம் ஐந்தாம் தேதியிலிருந்து பார்த்தா செவ்வாய் பகவான் ஆறுக்கு வருகின்றார். செவ்வாய் பகவான் ஆறில் இருக்கின்ற காலத்தான் பார்த்தோன்னா உங்களுடைய கோர்ட்டு கேஸ் அந்த வழக்கெல்லாம் உங்களுக்கு ஒரு சாதகமாக தீர்ப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கவலைப்படாதீங்க. மறைமுகம் உங்களுக்கு மறைமுகமாக இருக்கின்ற எதிர்ப்புகள்லாம் என்னன்னு நீங்கள் கண்டுபிடித்து அந்த எதிர்ப்புகளை நீங்கள் வெல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த புதன் பகவான் பன்னெண்டு இருக்கார். புதன் பகவான் பன்னெண்டு இருக்கின்ற காலத்தை பார்த்தா உங்களுடைய இந்த விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடையக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய காலகட்டம். நம்ம இது வரைக்கும் வாங்க முடியாத நினச்ச பொருள்லாம் ஆடம்பர பொருட்களோ இல்லை ச கொஞ்சம் வசதியான பொருட்களோ தேவையான பொருட்களை வாங்கி சந்தோஷப்பட போகிறீங்க நீங்கள். தை ஆறாம் தேதியிலேருந்து பார்த்தோன்னா உங்களுடைய ராசியிலே புதன் இருக்க போகிறாரு. இந்த புதன் ராசி இருக்கின்ற காலத்தை பார்த்தோன்னா இந்த எதிர்பாலின மக்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆண்கள் வந்து பெண்களிடமும் பெண்களை வந்து ஆண்களிடையே பழகும்போதோ பேசும்போதோ கொடுக்குற வாங்கலாம் கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. மற்றவர் தேவையான தேவைகளை நீங்கள் அறிந்து நிறைவேற்றக்கூடிய நபராக தான் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னேறக்கூடிய காலகட்டம் அமையுது. உங்களுக்கு தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தோன்னா புதன் ரெண்டுக்கு வருகின்றால் ரெண்டில் புதன் இருக்கிறதால பார்த்தோன்னா உங்களுடைய கண் பார்வை சம்பந்தமான குறைகள்லாம் கொஞ்சம் சரியாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மருத்துவரை பார்த்து சரி பண்ணிங்க. அதே மாதிரி இந்த பொன் பொருள் சேர்க்கைக்கெல்லாம் கொஞ்சம் சாதகமான வாய்ப்பு ஏற்பட போகுது. அங்கே வந்து எல்லாமே உங்களுக்கு ஆடை ஆபரண சேர்க்கை அங்கே இருக்குது, செவ்வாய் ஏழு இருக்கிறதால. இங்கே வந்து சுக்கு இங்கேயும் உங்களுக்கு அந்த பொன் பொருள் சேர்க்கைக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. அதனால் அந்த சுக்கர் ரெண்டும் உங்களுக்கு பொருள் வந்தால எல்லா விஷயமும் அந்த பொன் பொருள் சேர்க்கைக்கு சாதகமான சூழல் ஏற்படுறதுல நீங்கள் அதை பயன்படுத்தி கொஞ்சம் ஆபரணங்களை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அது உங்களுக்கு நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. தை பதினஞ்சாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் மூணுக்கு போகின்றார். மூணில் சுக்கிர நிலையில் பார்த்தா உங்களுக்கு சில திட்டமிட்ட பணிகள்லாம் கொஞ்சம் ஈஸியாக முடியாமல் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கும். அந்த பணியை அலைச்சலுக்கு அப்புறம் தான் முடியக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதிய வேலை சம்பந்தமான சில எண்ணங்கள்லாம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கு குரு பகவான் அஞ்சில் இருக்கார். குரு பகவான் அஞ்சில் இருக்கின்ற போது உங்களுடைய கற்பனை கலந்த உணர்வுகள் குழப்பங்கள்லாம் நீங்கும். தேவையற்ற கற்பனைங்க அப்படி நடக்கும் இப்படி நடக்கும்னு சொல்ல தேவையற்ற கற்பனைகள், குழப்பங்கள், ஒரு மயக்கமான நிலை, இதெல்லாம் கொஞ்சம் ஏற்பட்டு சரியாகக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்குது. குரு பகவான் ஐந்திருக்கின்ற நேரத்தில் கொஞ்சம் பார்த்துங்க. சனிமா ரெண்டில் இருக்கார். சனிமா ரெண்டில் இருக்கின்ற போது பார்த்திங்கன்னா உங்களுடைய பேச்சு வன்மையால் உங்களுடைய காரியங்கள்லாம் உண்டாக போகுது. உங்களுடைய பேச்சு திறமையால் நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கப் போகிறீர்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஏழை சொன்ன இறுதி நிலை இருக்கின்றீங்க. அதனால் இறுதி இருக்கின்ற காலத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பேச்சு திறமையாக சாதிக்க போகிறீங்க. அந்த சனி இந்த வருகின்ற இருபத்தாறு சனி பேச்சு, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இப்போ ரெண்டு சனி இருக்கிறதால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச்சுக்களை கொஞ்சம் முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்கள் பேச்சு திறமையாலும் நிறைய விஷயத்தை நீங்கள் சாதிக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்க. நீங்கள் ராகுபம் மூணு இருக்கின்றார். மூணில் ராகுபம் இருக்கிறதா பார்த்தா என்ன எழுத்து சார்ந்த துறையில் புது புது வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கேது பகவான் வந்து ஒன்பது இருக்கின்றார். ஒன்பது கேது இருக்கின்ற காலத்தை பார்த்தா உங்களுக்கு நிர்வாக பணியில் பொறுப்பு அதிகரிக்கும். நீங்கள் செய்கின்ற அலுவலகத்துக்குள்ள நிர்வாகம் பண்ணக்கூடிய நண்பர்கள்லாம் நிர்வாகங்கள் வந்து பொறுப்பு அதிகரிக்க போகணும். உங்களுடைய பணிச்சுமையும் அதிகரிக்கும். அந்த பணிச்சுமையால் உங்களுடைய அதிகப்படியான பணி செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்பட போகுது. அதனால் எந்த விதமான தவறும் கிடையாது. அந்த பணிச்சுமை நீங்கள் ஏற்கின்ற போது உங்களுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி ஒரு மேல் அதிகாரியாக போவதற்கான ஒரு வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஆனால் பொறுப்புகளை தட்டி கேட்காமல் செய்வதற்கு பயன்படுத்திக் கொள்ளும். கேது பகவான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாரு, பார்த்துங்க. உங்களுடைய வழிபடக்கூடிய தெய்வம்னு பார்த்தோன்னா வாராகியை நீங்கள் வழிபட்டாலும் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகுது. ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு வெற்றி பெறணும், அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வராகியை நீங்கள் வணங்கிட்டு போங்க. அந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். மகர ராசி அன்புக்கு இந்த தை மாத பலன்கள் மகரத்துக்கு வந்து ஏழை சண்டை கடைசியில் இருக்கீங்க. அதனால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு குரு பகவான் இவ்வளோ கஷ்டத்தை கொடுத்தாலும் போகின்ற போது நல்லதை பண்ணுவார். அதே மாதிரி சனி பகவான் உங்களுக்கு ஒரு நாள் கஷ்டம் கொடுத்துருப்பார். உங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் சனி பகவான் இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு சனியோடைய பார்வையால் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பெலாம் இருந்ததுனால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அசையா சொத்துக்கள் வீடு, மனை, நிலம் வாங்கலாம், திருமணம் திருமணம் ஆகலாம். அதே மாதிரி வந்து குழந்தை குழந்தை பிறப்பு நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு சனி பகவான் செஞ்சுட்டு தான் போவார். பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி ஒரு சிறப்பான ஒரு வாழ்க்கையை நோக்கி கால் வைக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த தை மாதம் மகரத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அமைகிறது. பயன்படுத்தி கொண்டு நல்ல அனைத்து வலைகளையும் பெறுங்க. நன்றி, வணக்கம்.